இன்றைய EJAMAN PANDI MUNEESWARANஇன் இன்றைய சிந்தனை: வீட்டிற்கு வரும் பெண் மகாலட்சுமி. ஒரு வீட்டிற்கு புதிய பெண் வரும்போது நாம் அவளை விளக்கேற்றும் பெண் என்று சொல்லி வரவேற்கிறோம். இது வெறும் சடங்கு அல்ல. அவள் வீட்டிற்கு கொண்டு வரும் அருள் விளக்கு, அந்த குடும்பத்தின் செல்வ விளக்கை ஏற்றும் சக்தி கொண்டது. மகாலட்சுமி என்ற உண்மையான அர்த்தம், ஒரு பெண் திருமணம் செய்து ஒரு வீட்டிற்கு வரும்போது அவள் மகாலட்சுமி என்றே அழைக்கப்படுகிறாள். அந்த அழைப்பின் பின்னால் ஆழ்ந்த தெய்வீக அர்த்தம் உள்ளது. அவள் தன்னை உண்மையில் மகாலட்சுமி என்று எண்ணி தன் வீட்டிற்கு செல்வம் வர வேண்டும், வளர்ச்சி பெருக வேண்டும், குடும்பம் அமைதியாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் நினைத்தால் அந்த எண்ணமே அவளை தெய்வீக சக்தியாக மாற்றுகிறது. அவளின் எண்ணமே தெய் செல்வத்தின் விதை. அவள் சிந்தனைதான் அந்த வீட்டின் விதி. ஆனால் அங்கு உள்ளவர்கள், அந்த வீட்டில் உள்ளவர்கள் அவளை ஒரு பணியாளி, ஒரு சேவகர் அல்லது வேலை செய்வதற்காக வந்தவள் என்று எண்ணினால் அவள் மகாலட்சுமி அல்ல. அவள் வெறும் உழைப்பாளி மாத்திரமே ஆகிவிடுகிறாள், வேலைக்காரியாகவே ஆகிவிடுகிறாள். அவள் சிந்தனையும் அந்த வீட்டின் வளர்ச்சியை தடுக்கிறது. ஏனென்றால் அவள் மனதில் மகாலட்சுமி எண்ணம் இல்லை எனில் அவள் வீட்டில் செல்வம் நிலை பெறாது. அந்த வீட்டில் உழைப்பு இருக்கும், ஆனால் பெருக்கம் இருக்காது. எவ்வளவு சம்பாதித்தாலும் பணம் வருவது போல் தெரியும், ஆனால் அங்கு பணம் பற்றாக்குறை வந்து கொண்டே இருக்கும். அதாவது உண்மையான தெய்வீக சிந்தனை, அந்த பெண் தன் மனதில் நான் வீட்டிற்கு செல்வத்தை கொடுப்பவள், ஆசீர்வாதத்தை வழங்கும் மகாலட்சுமி, இந்த வீட்டினுடைய செல்வத்தை கொடுக்கும் நான் ஒரு கடவுள் என்ற எண்ணம் அவள் மனதில் வர வேண்டும். அப்படி அவள் நினைத்தால் அவனின் சிந்தனை தான் அந்த வீட்டின் தெய்வீக மின் நிலையம். அந்த மின் சக்தி தான் அங்கு செல்வத்தை கொடுக்கும். அவள் தன் கணவனுக்கும் குடும்பத்திற்கும் செல்வத்தையும் செல்வாக்கையும் தந்து ஆசீர்வதிப்பாள். அப்படி சிந்திக்கும் பெண்ணின் கணவன் மகாராஜா போல் வாழ்வான். அவள் தன் மனதில் மகாராணி என்ற நிலையை அடைந்தால்தான் அவளில் கணவன் தானாகவே மகாராஜா ஆவான். அவன் எப்படி இருந்தாலும் அவனுக்கு செல்வம் தானாக வந்து குமியும். அதாவது எஜமானின் வாக்கு என்னவெனில், இந்த பாண்டிமுனீஸ்வரனுடைய வாக்கு, வீட்டிற்கு வந்த பெண் உழைப்பாளியாக இருக்க வேண்டுமா அல்லது மகாலட்சுமியாக இருக்க வேண்டுமா என்பது அவள் எண்ணத்தாலும் அவளை நோக்கும் குடும்பத்தின் எண்ணத்தாலும் தீர்மானிக்கப்படுகிறது. மகாலட்சுமி என்றால் வெறும் தங்கமும் பணமும் அல்ல. அவள் அருள், அமைதி, வளர்ச்சி, செல்வம் ஆகியவையின் மையம். அவளை அன்போடு வரவேற்று அவளையும் அவளுடைய சிந்தனையும் நாம் உயர்த்த வேண்டும். அப்படி உயர்த்தினால்தான் அந்த வீடு தானாகவே அருளின் ஆலயமாக மாறிவிடும்.
நம் வீட்டில் பிறந்த பெண்களுக்கு கொடுக்கும் முக்கியத்துவத்தை அந்த பெண்ணிற்கு நாம் கொடுத்தோமே ஆனால் அவள் தெய்வமாக மாறி செல்வத்தை நமக்கு கொடுத்து கொண்டே இருப்பாள். வீட்டிற்கு வந்த ஒவ்வொரு பெண்ணும் ஒரு விளக்கு. அவள் மகாலட்சுமியாக எண்ணுங்கள். அவள் எண்ணத்தையும் ஆசீர்வாதத்தையும் செல்வமாக்குங்கள். அதுவே தெய்வீக குடும்பத்தின் அடித்தளம். இதுவே எஜமான் ஸ்ரீ பாண்டி முனீஸ்வரனின் அருள் வாக்கு. ஓம் நமச்சிவாய. மீனாட்சி சொக்கநாதர் துணை.